மைண்ட் வாய்ஸ்ல என்ன ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பிரதருக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்க.
ரவி சார் என்னை நம்பி ஒரு படம் பண்றாரு, அது பெருசாக வரணும், பெரிய ஹிட் ஆகணும், அவர் ப்ரொடக்ஷன் பெரிய ப்ரொடக்ஷன் ஆகணும்னு ஆசை. கண்டிப்பாக நடக்கும்.
இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன, அந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க இப்ப?
வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜான் ஜிடி. பாவனா இவங்க பேசி இந்த பேச்சுக்காக தான் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து இவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆஹ் யோகி பாபு அவர்கிட்ட வந்து ஜெயம் ரவி பத்தி வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்கும்போது அவர் நல்லா இருக்கணும், அவர் வந்து என்ன என்ன வச்சு அவர் படம் எடுக்கிறாரு, ஸோ அவர் வந்து ப்ரொடியூசர் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காரு, இன்னும் நல்லா மேல்வழியா வரணும்னு சொல்லிட்டு பேசியிருப்பாரு. ஸோ அதுக்காக வந்து பாவனா என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஆஹ் இது வந்து நீங்க இப்படி யோசிச்சிருக்க மாட்டீங்க, இது வந்து இப்படி இருக்காது அப்படின்னு சொல்லி நீங்க இந்த மாதிரி யோசிக்க யோசிக்க வாய்ப்பு இல்லை, வேற என்ன யோசிச்சிங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து ஆஹ் யோகி பாபு சொல்லியிருப்பாரு, நான் அதான் யோசிக்க போறேன், தவிர்த்து வேற என்ன யோசிக்க போறேன், நான் வந்து உன்ன மாதிரி வந்து இந்த பின்னாடி நின்னுட்டு சார் நான் வந்து சொல்றது போட வேணாம் சொல்றது இப்படி நான் வந்து சொல்லலையே அப்படின்னு இவர் வந்து பதில் சொல்லியிருப்பார். ஸோ இது வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் பாவனா அவங்களை வந்து இப்போ ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. அப்போ அந்த டைம்ல வந்து பாவனா அவங்க வந்து யூஸ்வலாக கேள்விப்பட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து நாங்கள் வந்து நார்மலாக எப்பவுமே வந்து அவர்கிட்ட நான் எப்படி பேசணும், நாங்கள் எப்படி பேசிப்போமோ அந்த மாதிரி தான் அவர்கிட்ட வந்து ஜாலியாக கேள்வி கேட்டு ஜாலியாக பேசணும். ஆனால் இது வந்து நீங்கள் வந்து தப்பா சொல்லி தப்பா வந்து விஷயத்தை வந்து பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் நிறைய பேர் வந்து அவங்க மேல எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இதை பத்தி நீங்க நிறைய மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்ச என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.